ஒரு 20, 25 பேர், 50 பேர் வருவோம். 50 பேர் தான் அப்போ வந்து கலந்துக்கிறோம். வேறு எவனும் வர மாட்டாங்க.
அப்போ வந்து டாக்டர் வர நேரம் பூரா திட்டுவார், என்னையா அந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணாமல் இப்படி சுத்தம் பண்ணி வச்சுருக்கீங்க. ஆனால் நாங்கள் இவ்வளவு சுத்தம் பண்ணுறது நாங்கள் 5 பேர் தான் இருக்கோம். நாங்கள் வந்து அதுக்கு நிற்கல ஆளுகளை வச்சுட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நானே செய்வேன். ஒரு இது இருக்கும், பனை மரம் இருக்கும், ஒரே ஒரு பனை மரம் இருக்கும். அப்போ என் ஃப்ரெண்டு பனை ஏறுவேன், அவன் ஏறி அதை வெட்டி அந்த ப்ரெஸ்ஸை வச்சுலாம் அடிச்சிருக்கோம் ஒரு சில வருஷம்லாம். அதை வச்சு அடிச்சுட்டு சுத்தம் பண்ணி போட்டு வருவோம். காலையில் பார்த்தோம்னா மறுபடியும் அசிங்கமாக போய் கிடக்கு. அப்புறம் மறுபடியும் அதை சுத்தம் பண்ணி போட்டு அந்த அசிங்கத்தெல்லாம் நம்ம பார்த்து இன்றைக்கி அந்த இடம் இவ்வளவு சுத்தமாக இருக்குன்னா அதுக்கு வந்து யார் யார் எவ்வளவு கஷ்டப்பட்டுப்போன்றது இப்போ உள்ளவனுக்கு எவனுக்கு தெரியும். அப்போ தமிழ்நாடு பூரா கார் வருது. எப்படியும் ஒரு 200 வண்டி 300 வண்டி இருக்கும். எல்லாம் வந்து பரமக்குடிக்கு வந்தோன்னு அரண்டாங்க, பரமக்குடி அரண்டாங்க. என்னடா இவ்வளோ பெரிய கூட்டம் வருதுன்னு சொல்லிட்டு முதல்ல அரண்டது அப்போ தான் பரமக்குடியும் மிரண்டுச்சு. இவ்வளோ பெரிய கார் வாகனங்கள்லாம் போலீஸை விட காவல்துறை விட இதை வந்து எதிர்பார்க்கல.
டாக்டர் அங்கிட்ட போய் நிற்கிறார்ல, அந்த பக்கம் தான் காலடி இருக்குது. அது இப்போ இவங்க நம்ம வைக்கிறது இப்போ வைக்கிறது வந்து தலை, அந்த பக்கம் தான் கால் இருக்குது. அதனால தான் அவர் காலடியில் வைக்கிறதுக்காக அந்த பக்கம் போயிருக்காரு. அது இதனுடைய வரலாறு இப்போதைக்கு பார்த்தோம்னா இந்த இன்னைக்கு வரணும் இவ்வளவு மக்களை திரட்டி இவ்வளோ வராங்க அப்படின்னா அதை வந்து ஆரம்பிச்சு வச்சது டாக்டர் கிருஷ்ணசாமி தான் அந்த புகழ் சேரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை நான் வந்து கண்டிப்பாக வந்து அந்த இதனுடைய கிரெடிட் வந்து அவருக்கு தான். அவங்க எல்லோரும் வந்திருக்கலாம், அதுக்கு முன்னாலேயும் இவருக்கு முன்னாலேயும் வந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அதை கண்டினியூ பண்ணல, யாருமே கண்டினியூ பண்ணலையே. தொடர்ந்து அன்னையிலேருந்து 95லேருந்து இன்றைக்கி 2024 வரலும் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறார்ல அவர். தொடர்ந்து அதை நாங்கள் நடத்துகிறோம்ல. அதுக்கடுத்து 50வது வருஷத்தில்
இம்மானுவேல் சேகரன் அவர்கள் நினைவிடத்தில் 1995ல் 50 பேர் வந்து தரிசித்த இடத்தில் இன்று லட்சக்கணக்கான மக்கள் வந்து தரிசனம் செய்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வானது எப்படி நடந்தது? நமது இம்மானுவேல் சேகரன் அவர்கள் சமாதி இருந்த இடத்தை இன்று ஒரு நினைவிடமாக நாம் ஆக்கியிருக்கிறோம். இது பற்றி சில தகவலை அறிவதற்காக 1995ஆம் வருடங்களில் தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பு, அதாவது டாக்டர் கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தலைமையில் இயங்கிய தேவேந்திர வேளாளர் கூட்டமைப்பில் பொறுப்பு இருந்தவரும் 1998ல் புதிய தமிழ் கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளராக பணியாற்றிய அன்பு சகோதரர் சுரேஷ் அவர்கள் தற்போது மல்லர்நாடு என்ற அமைப்பில் மாநில பொதுச் செயலாளராக பணியாற்றி வருகிறார். அவரை தொடர்பு கொண்டு சில தகவல்கள் நாம் சேகரித்தோம். அவர் அளித்த தகவல்கள் எந்த வித ஒரு எடிட்டிங் செய்யாமல் அப்படியே உங்களுக்காக வழங்குகிறேன். ஆனால் இது அதிகமாக இருப்பதால் 4 பகுதிகளாக வழங்க இருக்கிறேன். இதை எதற்காக என்றால், நம் தியாகி அவர்களுடைய குரு பூஜை இன்று லட்சக்கணக்கான மக்கள் வருவதற்கு என்ன காரணம் யார், இன்று அந்த அவர் புதைக்கப்பட்ட இடம் இன்று ஒரு புண்ணிய பூமியாக மாறியது எப்படி என்பதை பற்றி தான் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு பிறகு வரக்கூடிய இளைய தலைமுறைகளும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை நான் உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன்.
இதில் எல்லாருடைய பங்களிப்பும் இருக்குது. நான் வந்து நம்ம கையில் எடுத்தது எப்படின்னா, அதாவது தேவேந்திரகுல கூட்டமைப்பு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமி வச்சு இயங்கும்போது 95ல் கையில் எடுக்கிறோம். அது எப்படின்னா, அது நம்ம பெரிய கொஞ்சம் நீளமாக பேசணும். அதாவது நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகளில் 8th 9th 10th படிக்கும்போதெல்லாம் பரமக்குடியில், அதாவது முத்துராமலிங்கத்துடைய அந்த குரு பூஜைன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க அந்த விழா வந்து 3 நாள் நடத்துவாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து என்ன செய்வாங்க, சேர்வார், கள்ளர், மறவங்க எல்லாரும் 3 பேரும் போவாங்க அங்கே. இப்போ நம்ம கூட்டம் எப்படி வருதோ அது மாதிரி அப்போ போவாங்க. இங்கே வந்து என்ன செய்வாங்க, பரமக்குடியில் கிருஷ்ணாத்தட்டுன்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே அது வந்து பொங்கல் வச்சுட்டு ஓப்பன் லாரிலையும் பஸ்லேயும் கார்லேயும் எல்லாம் போவாங்க. அங்கேருந்து வரும்போது என்ன செய்வாங்க, ஏதாவது ஒரு ஊர் நம்ம ஊர்களில் வந்து அடிச்சு போட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி ரோட்டில் யாராவது நடந்து போனோன்னா அடிச்சு போட்டுருவாங்க. இதெல்லாம் நான் கண் கூட பார்த்தோம். மூணு நாளும் வர போக வர போக வர போக வர இருப்பாங்க. அரசியல் கட்சிகள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாமே. இதை வந்து என்ன செய்கிறோம், ஒரு தடவை வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறோம், இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த அக்டோபர் 28, 29, 30 இந்த 3 நாள் ஆனால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் எங்கேயாவது பிரச்சனை நடந்துகிட்டே இருக்குது, நம்ம மக்கள் பாதிக்கப்படுறாங்க, இதுக்கு ஒரு தீர்வு காணும்னு சொன்னோன்னே, அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னபோது நான் என்ன செய்கிறேன், ஐயா நம்ம தியாகி ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுடைய நினைவோட இருக்கு, நம்ம அந்த ஃபங்க்ஷனை பெருசாக்குறதுக்கு நம்ம அந்த விழாவை நம்மளும் வந்து செப்டம்பர் 11 அன்னைக்கு போய் அவருடைய நினைவுனால வருடந்தோறும் கொண்டாடுவோம். முன்னால் வந்து நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவர் அண்ணன் அண்டக்குடி வழக்கறிஞர் துரைராஜ் நடத்தினார். அப்போல்லாம் எனக்கு சரியான விவரம் தெரியாது. அப்போ நான் ஒரு 10th 11th படிக்கும்போதெல்லாம் வந்து அண்ணன் தியாகி இமானுவேல் பேரவை சந்திரபோஸ் ஒரு குறைஞ்சது 10, 20, 25 வண்டி, காரு, லாரி, வேனு எல்லாம் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து, இங்கே ராமநாதபுரம் மாவட்டத்தில் திரளல, விருதுநகர் மாவட்டத்தில் வந்து திரட்டி கொண்டு வந்து அதை பெரிய லெவலில் பண்ணார். அப்புறம் என்ன செஞ்சார், கொஞ்சமாக குறைச்சி அப்புறம் அவங்க மட்டும் ஒரு 10 பேர் போய் வைப்பாங்க, இது பண்ணுவாங்க. கடைசியில் விட்டுட்டாங்க. இப்போ யாருமே போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இடத்துல செய்யணும், நீங்கள் வருஷம் வருஷம் வரணும் அப்படின்னு சொல்லும் கூட என்ன சொன்னார், உங்கள் மாவட்டத்தில் எத்தனை இடத்துல யாராவது இமானுவேலுக்கு சேரனுக்கு வந்து நீங்கள் வந்து சிலை வச்சுருக்கீங்க அப்படின்னு. விருதுநகர் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறத விட உங்கள் ஊர் உங்கள் மாவட்டத்தில் எத்தனை இடத்துல வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது அப்போ பார்த்தோம்னா வந்து ஒரு 2 இடத்துல தான் இருந்துச்சு. ஒன்று வந்து பனையூர், இன்னும் வந்து கன்னிசேரி, எங்கேயுமே கிடையாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ நம்ம இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பண்ணுறோம். சரி, இனிமேல் அதை பண்ணுவோம், நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் தான் முதல்ல 95ல் அப்போ வந்து இதெல்லாம் கிடையாது, இது கதவு புதர் இதெல்லாம் கிடையாது, ஓப்பன் இடமா கிடக்கும், புதர் மண்டி கிடக்கும், சின்ன சின்ன கருவல் வளர்ந்துருக்கும். அந்த இது அந்த என்னது செடி, இந்த முள், அந்த முள் நெருஞ்சி முள் வந்து கால் வைக்க முடியாது, எங்கே வந்தாலும் குத்தும், அது இருக்கும். அப்புறம் வந்து எங்கள் மனுஷன் மேலே வந்து இந்த பன்னி இன்னி எல்லாம் இங்கே அந்த இடத்துல கழிவுகள் பூரா கிடக்கும். அதை நாங்கள் என்ன செஞ்சோம், வந்து போய் சுத்தம் பண்ணி, அப்போ யாருன்னா கோயில் பிள்ளை, அந்த டிஎல்சியுடைய அந்த கண்காணிப்பில் இருந்துச்சு. அந்த கோயில் பிள்ளையார் இருக்கவர் என் ஃப்ரெண்டுடைய அப்பா தான். அவர் இப்போ வாத்தியாராக இருக்கார், நம்ம இங்கே பரமல தான் இருக்கார். அவர் அதே மாதிரி அவர் தம்பி எலின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து மார்ட்டின், அப்புறம் இங்கே 2-3 பேருக்கு சேர்ந்து ஒருத்தன் 5 பேர் போய் அந்த இடத்த சுத்தம் பண்ணுறது. சுத்தம் பண்ணால் அந்த அன்றைக்கி சுற்றி உள்ள சேர் வரலாம் அப்படியே வெறிக்க பார்ப்பாங்க.
நாங்கள் வந்து அந்த அந்த சாதி உணர்வோடு அதை சுத்தம் பண்ணி அதுவும் அதை ஃபுல்லாக சுத்தம் பண்ண முடியாது. அந்த அந்த தியாகியுடைய கல்லறையை சுற்றி மட்டும் போகிறதுக்கு வழி, இது ரெண்டாத்தையும் சுத்தம் பண்ண முடியாது. அதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணோம்னா அதுக்கு பெரிய அந்த இப்போ இருக்கிற இடம் அதை அவ்வளோவும் சுத்தம் பண்ண முடியாது. போகிறதுக்கு வழி மாதிரி ஒன்று ரெடி பண்ணிவிட்டு அந்த நினைவு அந்த ஐயாவுடைய கல்லறை எப்படின்னு சொல்லணும், கல்லறை தானே அது. கல்லறையில் அதை சுற்றி வந்து மலை விளைவிக்கிற மாதிரி சுத்தம் பண்ணுவோம். வணக்கம் வணக்கம். கொஞ்சம் வேலையாக இருந்தேன். அதாவது இது வந்து முழு வரலாறு சொல்லணும்னு சொல்லிட்டா இதில் எல்லாருடைய பங்களிப்பும் இருக்குது. நான் வந்து நம்ம கையில் எடுத்தது எப்படின்னா, அதாவது தேவேந்திரகுல கூட்டமைப்பு சொல்லி டாக்டர் கிருஷ்ணசாமி வச்சு இயங்கும்போது 95ல் கையில் எடுக்கிறோம். அது எப்படின்னா, அது நம்ம பெரிய கொஞ்சம் நீளமாக பேசணும். அதாவது நாங்கள் வந்து சின்ன பிள்ளைகளில் 8th 9th 10th படிக்கும்போதெல்லாம் பரமக்குடியில், அதாவது முத்துராமலிங்கத்துடைய அந்த குரு பூஜைன்னு சொல்கிறாங்கல்ல, அவங்க அந்த விழா வந்து 3 நாள் நடத்துவாங்க. ராமேஸ்வரத்துலேருந்து என்ன செய்வாங்க, சேர்வார், கள்ளர், மறவங்கி எல்லாரும் 3 பேரும் போவாங்க அங்கே. இப்போ நம்ம கூட்டம் எப்படி வருதோ அது.
இதன் தொடர்ச்சியை காண நமது மருத நிலவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பெல் பட்டனை அழுத்தி லைக் செய்து கமெண்ட் பண்ணவும்.